ஃபாரூக் கொலை என்பதை நாம் அறிந்திருப்போம். இது இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகளால் நிகழ்த்தப்பட்ட கொலை என்ற காரணத்தாலும், இஸ்லாத்திலிருந்து விலகிச் செல்பவர் யாராக இருந்தாலும் கொல்லப்படுவார்கள் என்பதை அறிவிப்பதற்காக அவர்களுடைய முதல் நிகழ்ச்சியாக நடத்தி காட்டியிருக்கிற இந்த நிகழ்ச்சியின் வழியாக சமுதாயத்தில் அது குறித்த ஒரு விவாதத்தை தொடங்கி வைத்து, அது குறித்து தங்களை தனித்து போய்விடக்கூடாது என்று நாம் இழுத்து பிடித்து கொண்டிருக்கிற அந்த சமுதாயத்தை தனித்து விட முயற்சிக்கிற அவர்கள் முயற்சி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகவும் நாம் சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒன்றுமே செய்யல. இஸ்லாமும் பெண்களும் என்ற தலைப்பு தான் அதில் போட்டிருந்தது, வேற ஒன்றும் அதில் இல்லை. இஸ்லாமியர்கள் அப்படியெல்லாம் ஒன்றுமே எழுதப்படவில்லை. தலைப்பு மேலே வந்து இந்து மதமும் பெண்களும் இஸ்லாமும் பெண்களும், இதையே தாங்கிக் கொள்ள முடியவில்லை அவர்களால். இது என்ன வகையான மத நம்பிக்கை என்று தெரியல. ஆனால் இவங்க சொல்லுவாங்க, அவர் சொல்லியிருக்கிறார், நபிகள் சொல்லியிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். நபி வெட்ட சொன்னதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்பிக்கையற்றவர்களை வெட்டுங்கள் என்று சொன்னதை சொல்ல மாட்டார்கள். அதுக்கு மட்டும் நான் சிலவற்றை சொல்லிவிட்டு தான் அதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அதுக்கு அவர் சேர்த்து அந்த கேள்வியின் போது சொல்லட்டும் என்று சிலவற்றை நான் முன்வைக்க விரும்புகிறேன். நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் ஒன்னிலிருந்து நாலு வரை, நிராகரிப்போரை நீங்கள் சந்திப்பீர்களாயின் அவருடைய கழுத்துகளை வெட்டுங்கள். இது இறை வசனம். இதெல்லாம் ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி தொண்ணூத்தொன்னு, அவர்களை கண்டவிடமெல்லாம் வெட்டுங்கள். எட்டாவது அத்தியாயத்தில் பன்னெண்டாவது வசனம், நீங்கள் அவர்கள் பிடரில்கள் மேல் வெட்டுங்கள், அவர்களை கணுக்கணுவாக துண்டித்து விடுங்கள். எட்டுல நாற்பத்தொன்பதாவது வசனம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் நிலைபெறும் வரைக்கும் யுத்தம் புரியுங்கள். ஒன்பதுல அஞ்சு, இணை வைப்போரை கண்டவிடமெல்லாம் வெட்டுங்கள், சிறைபிடியுங்கள், முற்றுகையிடுங்கள், பதுங்கிருந்து பாயுங்கள். எட்டுல அறுபத்தஞ்சு, நபியே நீர் விசுவாசிகளை யுத்தத்திற்கு தூண்டுவீராக. கடவுள் வந்து நபிக்கு ஆணையிடுகிறார். எட்டுல அறுபத்தி ஏழு, விரோதிகள் ரத்தத்தை பூமியில் ஓட்டாத வரையில் சிறைபிடிப்பது எந்த நபிக்கும் தகுமானம் அல்ல. யாருக்கா இருந்தாலும் முதல்ல அவன் ரத்தம் உழுவணும் கீழே, நம்பாதவனுக்கெல்லாம். இப்படி நிறைய இருக்கு, அதை சொல்லிக்கும் நிறைய வேண்டாம். எடுத்துக்காட்டுகள். இதை நாங்கள் தவறு என்று சொல்லுகிறோம். இதுதான் ஃபாரூக் கொலைக்காரர்களை தூண்டிவிட்டது என்று சொல்லுகிறோம். அதற்கு அவர் பதில் சொல்லட்டும். இல்லை, இதை படித்ததால் தான் நாசமாய் போனீர்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இல்லை என்று அவர்கள் சொல்லட்டும். நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அதை விட்டுவிட்டு ரெண்டு மூணு செய்தியை மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, பெண்களுக்கான சில கட்டுப்பாடுகள் வைத்திருக்கிறார்கள்.